சுவிஸ்ல பிசினஸ் பண்றீங்களா? ஆனா இன்னும் ப்ராப்பர் வெப்சைட் இல்லையா? வெப்சைட் டிசைன் ரொம்ப காஸ்ட்லின்னு நினைச்சு இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணாம விட்டுருக்கீங்களா? இப்ப அந்த கவலை எல்லாத்துக்குமே முடிவு. உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான இணையதளங்களையும் புதிதாக உருவாக்கவும், மேலும் உங்க பழைய இணையதளங்களை நவீன மற்றும் அழகான டிசைன்களை மேம்படுத்தவும் மிக குறைந்த விலையில் நாம் செய்து தருகிறோம். இந்த சிறப்பு வாய்ப்பு குறிப்பிட்ட காலம் வரை மாத்திரமே வழங்கப்படும். மேலதிக விவரங்களுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்க. பூஜ்ஜியம் ஏழு ஏழு தொண்ணூற்றி எட்டு ஐம்பத்தி ஏழு நானூற்று நாற்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் ஆவணங்கள் இன்றைய பயணிகள் விவகாரம். ஏஆர் கனடாவுக்கு மீண்டும் அபராதம். ரிங்கன்பூர்க் ஏதிலிகள் பயிற்சி மையம், சுகாதாரத்துறைக்கு புதிய வாய்ப்புகள். சூரிச் பகுதியில் வாகன சோதனையில் திருட்டு கருவிகளுடன் மூவர் கைது. ஜெனீவாவில் அமெரிக்க ஈரான் பேச்சுவார்த்தை, சுவிட்சர்லாந்து வரவேற்பு. சுவிட்சர்லாந்து சிறைகளில் அதிக நெரிசல், அமைப்பின் மீது அழுத்தம் அதிகரிப்பு. பேர்ன் ரயில் நிலையத்தில் துப்பாக்கி காயத்துடன் ஆண் சடலம் கண்டுபிடிப்பு. லுசர்ன் கைது நடவடிக்கையின் போது போலீசார் காயம், மூவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H. சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
சுவிட்சர்லாந்தில் குடியேற்ற சட்டங்களை மீறிய விவகாரத்தில் புலம்பெயர்தலுக்கான சுவிஸ் மாகாண செயலகம் ஏஆர் கனடா விமான நிறுவனத்திற்கு பல முறை அபராதம் விதித்தது. முறையான பயண ஆவணங்கள் இல்லாதவர்களை நாட்டுக்குள் கொண்டு வந்ததாக கூறி அதிகாரிகள் முன்னதாகவே அந்த நிறுவனத்துக்கு எச்சரிக்கை விடுத்தனர். இருப்பினும் அதனை தொடர்ந்து உயிரபாயத்தில் இருக்கக்கூடிய பதினான்கு பேரை தேவையான ஆவணங்களின்றி சுவிட்சர்லாந்துக்கு கொண்டு வந்ததாக கண்டறியப்பட்டதால் மொத்தம் இரண்டு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் சுவிஸ் பிராங்குகள் அபராதமாக விதிக்கப்பட்டது. இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தின் குடியேற்ற கட்டுப்பாடுகள் மற்றும் விமான நிறுவனங்களின் பொறுப்புகள் குறித்து மீண்டும் கவனம் ஈர்த்துள்ளது. சரியான ஆவணங்கள் இல்லாத பயணிகளை ஏற்றிச் செல்லும் நிறுவனங்களுக்கு எதிராக அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்கின்றனர். குறிப்பாக பாதுகாப்பு சிக்கல்கள் அல்லது உயிர் ஆபத்து உள்ள சூழ்நிலைகளில் பயணிகளை கொண்டு வரும்போது அந்த பொறுப்பை ஏற்ற விமான நிறுவனங்களின் கடமை மேலும் அதிகரிக்கிறது. இந்நிலையில் அந்த பதினான்கு பேரில் ஒன்பது பேரை தொடர்புடைய ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் சுவிஸ் பிராங்குகள் அபராதத்தை எதிர்த்து ஏஆர் கனடா நிறுவனம் மேன்முறையீடு செய்தது. ஆனால் நீதிமன்றில் தனது தரப்பை உறுதிப்படுத்த தேவையான ஆதாரங்களை வழங்க முடியாமல் போனதால் அந்த மேன்முறையீடு நிராகரிக்கப்பட்டது. இதன் விளைவாக ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் சுவிஸ் பிராங்குகள் அபராதத்தை கட்டாயமாக செலுத்துமாறு நிறுவனத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
சுவிட்சர்லாந்து குடியேற்ற சட்டம், சுவிஸ் புலம்பெயர்தல் அமைப்பு, ஏர் கனடா அபராதம், ஆவணங்கள் இல்லாத பயணிகள், விமான நிறுவனம் பொறுப்பு போன்ற விவகாரங்கள் சமீப காலங்களில் அதிகம் பேசப்படும் தலைப்புகளாக மாறின. இந்த சம்பவம் சர்வதேச விமான சேவைகள் பயணிகளை ஏற்றிச் செல்லும் முன் அவர்களின் ஆவணங்களை துல்லியமாக சரிபார்க்க வேண்டிய அவசியத்தை மீண்டும் வலியுறுத்தியது. சுவிட்சர்லாந்தின் பிரபல பனிச்சறுக்கு மையமான கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்து உலகளவில் கவனத்தை ஈர்த்திருந்தாலும் நாட்டின் சுற்றுலாத்துறையில் இதுவரை குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி எதுவும் இல்லை என சுற்றுலா அமைப்புகள் தெரிவித்தன. வலைஸ் மாகாணத்தின் வலைஸ் ப்ரமோஷன் அமைப்பின் பேச்சாளர் ஒருவர் இந்த சம்பவம் சர்வதேச அளவில் பேசப்பட்டாலும் மாகாணம் முழுவதும் முன்பதிவுகளில் பெரிய மாற்றம் இல்லை என கூறினார். கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் குறிப்பாக நிறுவன நிகழ்வுகள் தொடர்பில் சில முன்பதிவுகள் மாத்திரம் ரத்து செய்யப்பட்டன. பல முன்பதிவுகள் முழுமையாக ரத்து செய்யப்படாமல் பின்னோக்கி மாற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தோராம் தேதி புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது அங்குள்ள ஒரு சுற்றுலா விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் நாற்பத்தொரு பேர் உயிரிழந்ததோடு நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் சர்வதேச ஊடகங்களில் பரவலாக வெளியானது. ஐரோப்பிய நாடுகளில் கிரான்ஸ் மொன்டானா பெயரோடு செய்தி வெளியானாலும் தொலைதூர சந்தைகளில் சுவிஸ் கீ ரிசோர்ட் என பொதுவாக குறிப்பிடப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆரம்பத்தில் இது நாட்டின் சுற்றுலா புகழுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என அச்சமிருந்தாலும் இதுவரை முன்பதிவுகளில் நேரடி தாக்கம் இல்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். கிராபர்டன் மாகாண சுற்றுலா அமைப்பும் கோரிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை என விளக்கம் அளித்துள்ளது. ஜனவரியில் ஏற்பட்ட கடும் பனிப்பொழிவால் மலை ரயில் சேவைகளில் ஏற்பட்ட சிறிய குறைவு தீ விபத்தோடு தொடர்புடையதல்ல எனவும் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு குளிர்கால சுற்றுலா பருவத்தில் விற்பனை வீழ்ச்சி ஏற்படும் என எந்த அறிகுறியும் இல்லை. சுவிட்சர்லாந்து பாதுகாப்பான சுற்றுலா தலமாக உலகளவில் நல்ல பெயர் பெற்றுள்ள நிலையில் நீண்டகால விளைவுகளை மதிப்பிடுவதற்கு இன்னும் கால அவகாசம் தேவைப்படும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள ரிங்கன்போர்க் நகரில் செயற்பட்டு வரும் ஏதிலிகள் பயிற்சி மையத்தில் தற்போது முப்பத்தி இரண்டு பேர் தாதியர் பராமரிப்பு துறையில் பணியாற்றுவதற்கான பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அடைக்கலம் அல்லது ஏதிலி அந்தஸ்து பெற்றவர்களை சமூகத்தோடு விரைவாக இணைக்கவும் வேலைவாய்ப்பு பெறும் திறன்களை வளர்க்கவும் இந்த மையம் பேர்ன் கண்டோன் சார்பில் நடத்தப்படுகிறது. சுமார் இருபது மாதங்கள் நீடிக்கும் இந்த திட்டத்தின் மூலம் பங்கேற்பாளர்களுக்கு ஜெர்மன் மொழி கற்றல் மற்றும் தாதியர் பராமரிப்பு தொடர்பான தொழில்முறை பயிற்சி வழங்கப்படுகிறது. இதன் முக்கிய நோக்கம் சுவிட்சர்லாந்தின் சுகாதாரத்துறையில் உள்ள பணியாளர் பற்றாக்குறையை சமாளிப்பதோடு ஏதிலிகள் சமூகத்தில் தங்களுக்கான நிலையை ஆரம்பத்திலிருந்தே உருவாக்க உதவுவதுமாகும். ஏதிலிகளுக்கு உண்மையான எதிர்கால வாய்ப்புகளை உருவாக்கவும் அவர்கள் சமூகத்தில் ஆரம்பத்திலேயே நிலைநிறுத்தப்படவும் ஆரம்ப ஒருங்கிணைப்பே சிறந்த வழி என பேர்ன் மாநிலத்தின் சுகாதாரம், சமூக விவகாரங்கள் மற்றும் ஒருங்கிணைப்பு பொறுப்பாளர் பியர் எலாயின் சஷங் தெரிவித்தார். ரிங்கன்பூர்க் மையம் பெல்லலை பகுதியில் ஏற்கனவே செயற்பட்டு வரும் மையத்திற்கு பின்னர் பேர்ன் கண்டோனில் தொடங்கப்பட்ட இரண்டாவது பயிற்சி மையம் இதுவாகும். சுவிட்சர்லாந்தில் ஏதிலிகளுக்கான இத்தகைய ஒருங்கிணைந்த தொழில்முறை பயிற்சி திட்டங்கள் தனித்துவமானவையாக கருதப்படுகின்றன. முன்பு கூட்டு தங்குமிடமாக பயன்படுத்தப்பட்ட கட்டிடத்தை பயிற்சி மையமாக மாற்ற அனுமதி வழங்கிய உள்ளூர் நிர்வாகத்திற்கும் மாநிலம் நன்றி பாராட்டியுள்ளது. தற்போது இடம்பெறும் முதல் இரண்டு பயிற்சி தொகுதிகளில் தலா பதினாறு பேர் இணைந்துள்ளனர். இந்த இரு தொகுதிகளும் முழுமையாக நிரம்பியுள்ள நிலையில் நான்கு தொகுதிகளும் செயற்பாட்டுக்கு வந்தவுடன் மொத்தம் அறுபது பேர் வரை பயிற்சி பெற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் குழுவில் சேர்ந்த அனைவரும் கடந்த டிசம்பர் மாதத்தில் ஏ ஒன்று நிலை மொழி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளனர். மொழி பயிற்சியோடு சேர்த்து பெர்னீஸ் ஓபர்லேண்ட் பகுதியில் உள்ள பதினான்கு சுகாதார நிறுவனங்களில் நடைமுறை அனுபவமும் பெற்றுள்ளனர்.
பயிற்சியின் இறுதிக்கட்டத்தில் பயிற்சி பெறுவோர் சுவிஸ் ரெட் கிராஸ் சான்றிதழை பெற்று தங்களது பயிற்சியை நிறைவு செய்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் ஏதிலிகள் ஒருங்கிணைப்பு, தாதியர் பயிற்சி, சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு, பேர்ன் கண்டோன் திட்டம் போன்ற முயற்சிகள் சமூக இணைப்பு மற்றும் தொழில் வாய்ப்புகளை உருவாக்க முக்கியமான முன்னெடுப்புகளாக பார்க்கப்படுகின்றன. சூரிச் கண்டோனில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட வாகன சோதனையின் போது திருட்டு சம்பவங்களோடு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் மூன்று பிரான்ஸ் நாட்டவர்களை சூரிச் கண்டோனில் போலீசார் கைது செய்தனர். அதே இரவில் பின்னர் உஸ்டர் நகரிலும் ஒரு திருட்டு சந்தேக நபரை நகர காவல்துறையினர் கைது செய்ய முடிந்தது. ஹெர்லிபூர்க் பகுதியில் உள்ள போர்ஸ்ட்ராஸ் வழியாக சென்ற ஒரு பிரான்ஸ் பதிவு எண்ணுடைய வாகனம் ரோந்து பணியில் இருந்த போலீசாரின் கவனத்திற்கு வந்தது. அதை நிறுத்தி சோதனை செய்த வேளை முப்பது முதல் நாற்பது வயதுக்கிடையில் உள்ள மூன்று பிரான்ஸ் நாட்டவர்களை அதிகாரிகள் விசாரித்தனர். வாகனத்தின் பின்புற இருக்கையில் தடை செய்யப்பட்ட மிளகாய் தெளிப்பான் ஒன்று இருப்பது கண்டறியப்பட்டது. அதைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விரிவான சோதனையில் வீட்டு திருட்டுக்கு பயன்படுத்தப்படும் கருவிகளும் முகமூடி உள்ளிட்ட மறைமுக பொருட்கள் வாகனத்தில் இருந்து கைப்பற்றப்பட்டன. இதையடுத்து வீட்டு திருட்டு சம்பவங்களில் தொடர்பிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் மூவரையும் சூரிச் கண்டோனல் போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை தொடர்கின்றனர். இதேவேளை சில மணி நேரங்களுக்கு பின்னர் உஸ்டர் நகரில் தனியாக செயற்பட்டதாக கருதப்படும் மற்றொரு திருட்டு நபரையும் உஸ்டர் நகர காவல்துறையினர் கைது செய்தனர். சுவிட்சர்லாந்தில் சமீப காலமாக அதிகரித்து வரும் வீட்டு திருட்டு சம்பவங்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் போலீசார் வாகன சோதனைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். சனிக்கிழமை இரவு பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுமார் பதினொன்று முப்பது அளவில் லுசர்ன் நகரில் இடம்பெற்ற கைது நடவடிக்கையின் போது ஒரு பெண் போலீசாரும் ஒரு ஆண் போலீசாரும் காயமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாசல் ஸ்ட்ராஸ் பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் ஒருவர் இருப்பதாகவும் அவர் கடந்த வியாழக்கிழமை கே கே எல் சுற்று வட்டாரத்தில் பலரை தொந்தரவு செய்ததோடு சிலரை மிரட்டியதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் அங்கிருந்த இருபத்தி ஏழு வயதான மொராக்கோ நாட்டவரை சோதனை செய்து கைது செய்ய முயன்றனர். ஆனால் அவர் கைது நடவடிக்கைக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததோடு அப்போது அங்கிருந்த பல ஃபர்ஸ்ட் நாட் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கும் தலையிட்டு போலீசாரை உடல் ரீதியாக தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த மோதலில் ஒரு பெண் போலீசாரும் ஒரு ஆண் போலீசாரும் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டது. காயம் காரணமாக அந்த பெண் போலீசார் தற்காலிகமாக பணியில் ஈடுபட முடியாத நிலையில் உள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து இருபத்தி ஏழு வயதான நபரோடு தொடர்புடைய மேலும் இரண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டனர். லுசர்ன் கண்டோனல் காவல்துறை சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்கிறது. மேலும் இந்த மோதலை நேரில் கண்டவர்கள் அல்லது வியாழக்கிழமை இரவு கே கே எல் பகுதியில் தொந்தரவுக்குள்ளானவர்கள் இருப்பின் தகவல்களை வழங்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தகவல்களை பூஜ்ஜியம் நான்கு ஒன்று இருநூற்று நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்று பதினேழு என்ற தொலைபேசி எண்ணுக்கு தெரிவிக்கலாம் என போலீசார் அறிவித்தனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
சனிக்கிழமை காலை பேர்ன் நகரின் பிரதான ரயில் நிலையத்தில் உள்ள ஒரு தளத்துக்கு அருகில் அடையாளம் தெரியாத ஒரு ஆண் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காலை ஒன்பது மணிக்கு பின்னர் கிடைத்த தகவலின் அடிப்படையில் பேர்ன் கண்டோனல் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். முதற்கட்ட விசாரணைகளில் உயிரிழந்த நபரின் உடலில் துப்பாக்கி காயம் இருப்பது கண்டறியப்பட்டது. தற்போதைய தகவல்களின் அடிப்படையில் இது தன்னைத்தானே காயப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சம்பவமாக இருக்கலாம் என அதிகாரிகள் கருதுகின்றனர். எனினும் சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகளை உறுதிப்படுத்த மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றன. இறந்த நபரின் அடையாளம் இதுவரை உறுதியாகவில்லை. சம்பவம் தொடர்பான விசாரணைகள் சம்பந்தப்பட்ட பொது வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழி நடத்தலில் முன்னெடுக்கப்படுகிறது. பேர்ன் ரயில் நிலையம் சுவிட்சர்லாந்தின் மிக பிஸியான போக்குவரத்து மையங்களில் ஒன்றாக இருப்பதால் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அதிகாரிகள் கூடுதல் கவனம் செலுத்துகின்றனர். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைக்கு இடையிலான நள்ளிரவில் சூரிச் நகரில் இடம்பெற்ற கடுமையான சாலை விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததோடு மேலும் மூவர் காயமடைந்தனர். இந்த சம்பவமானது நகரின் ஆறாம் மாவட்டத்தில் அதிகாலை ஒரு மணிக்கு பின்னர் இடம்பெற்றுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். வசவர்க்ஸ் திராச வழியாக மில்ஸ் பூக் சுரங்கப்பாதை நோக்கி பதினெட்டு வயதான ஓட்டுநர் அவரோடு மூன்று பயணிகளோடு பயணித்த வேளை இந்த விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுரங்கப்பாதைக்குள் நுழைந்த போது இன்னும் தெரியாத காரணங்களால் ஓட்டுநர் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்தார். அதன் விளைவாக கார் சாலையிலிருந்து விலகி இடதுபுறத்தில் இருந்து ஒரு கம்பத்தில் மோதியதோடு பின்னர் வலதுபுற சுவரிலும் மோதி கடுமையாக சேதமடைந்தது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த மீட்பு படையினர் உயிர்ப்பிக்கும் முயற்சிகளை மேற்கொண்ட போதும் முப்பது வயதுடைய ஒரு பயணி அங்கு உயிரிழந்தார். மேலும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தோரு வயதான மற்ற இரு பயணிகளும் பதினெட்டு வயதான ஓட்டுநரும் பல்வேறு அளவிலான காயங்களோடு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த விபத்து எவ்வாறு ஏற்பட்டது என்பது இன்னும் தெளிவாக இல்லாத நிலையில் சூரிச் நகர காவல்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட பொது வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணைகளை முன்னெடுக்கின்றன. சம்பவத்தின் முழுமையான காரணத்தை கண்டறிய சூரிச் நகர போலீசின் தொழில்நுட்ப விபத்து ஆய்வு பிரிவு, சூரிச் நீதி மருத்துவ நிறுவனம் மற்றும் சட்ட மருத்துவ நிபுணர்கள் சம்பவ இடத்தில் ஆதாரங்களை சேகரித்து வருகின்றனர். அடுத்த வாரம் ஜெனீவா நகரில் அமெரிக்கா மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையிலான முக்கியமான அரசியல் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பை ஓமான் சுல்தானகம் ஏற்பாடு செய்து நடத்தவுள்ளது. இது குறித்த தகவலை பிரிட்டிஷ் செய்தி நிறுவனம் ராய்டர்ஸ் வெளியிட்டதை தொடர்ந்து சுவிட்சர்லாந்தின் வெளிநாட்டு விவகாரங்களுக்கான மத்திய துறை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியது. டி எஃப் ஏ தகவல் தொடர்பு பொறுப்பாளரான நிக்கோலஸ் பிடோ சம்பந்தப்பட்ட தரப்புகளோடு துறையானது தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் பதற்றத்தை குறைக்கும் நோக்கில் இடம்பெறும் எந்தவொரு தூதரக முயற்சிக்கும் சுவிட்சர்லாந்து ஆதரவு வழங்க தயாராக இருப்பதாகவும் கூறினார். இந்த பேச்சுவார்த்தைகளை சுவிட்சர்லாந்து வரவேற்கின்றதோடு அவை அமைதிக்கான முன்னேற்றமாக அமையும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது சிறந்ததாக இருக்கும் என கருத்து தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு நியாயமான ஒப்பந்தம் மூலம் அமெரிக்காவின் ராணுவ தாக்குதலை ஈரான் தவிர்க்க முடியும் என்றும் கூறினார். கடந்த ஆண்டில் ஈரானின் அணுத்திட்டம் தொடர்பாக வாஷிங்டன் மற்றும் தெஹ்ரானுக்கிடையே பலகட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றாலும் எந்த உறுதியான ஒப்பந்தமும் எட்டப்படவில்லை. அதன் தொடர்ச்சியாக கடந்த வாரம் ஓமான் தலைநகரான மஸ்கட் நகரில் புதிய பேச்சுவார்த்தைகள் தொடங்கின. இப்போது ஜெனீவாவில் இடம்பெறவுள்ள இந்த சந்திப்பு இரு நாடுகளுக்கு இடையிலான பதட்டத்தை குறைக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து நீண்ட காலமாக சர்வதேச நடுவர் தளமாக அறியப்படும் நிலையில் ஜெனீவாவில் இடம்பெறும் இந்த பேச்சுவார்த்தைகள் உலக அரசியலில் முக்கியத்துவம் பெறும் நிகழ்வாக கருதப்படுகிறது.
ஃப்ரைபூர்க் பகுதியில் உள்ள பெல்ஷா சிறையில் கடந்த பிப்ரவரி மாதம் கைதிகள் மோசமான வாழ்நிலை குறித்து எதிர்ப்பு தெரிவித்து கலவரத்தில் ஈடுபட்ட சம்பவத்தின் பின்னர் சுவிட்சர்லாந்து முழுவதும் சிறைகளின் தற்போதைய நிலை மீண்டும் கவனத்திற்கு வந்துள்ளது. கீஸ்டோன் எஸ்டிஏ வெளியிட்ட தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாத நிலவரப்படி நாட்டின் சிறைகள் சராசரியாக தொன்னூற்று நான்கு சதவீதம் நிரம்பியிருந்தன. சுவிட்சர்லாந்து தண்டனை நிறைவேற்ற மையத்தின் தரவுகளின்படி கடந்த சில ஆண்டுகளாக கைதிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிப்பதால் சிறை அமைப்பின் மீது உண்மையான அழுத்தம் உருவாகியுள்ளது என நீதித்துறை மற்றும் காவல்துறை இயக்குநர்களின் கண்டோனல் மாநாடு தெரிவித்தது. பிரெஞ்சு மொழி பேசப்படும் சுவிட்சர்லாந்து பகுதிகளில் நிலைமை மேலும் கடுமையாக உள்ளது. வோட் கண்டோனில் சில சிறைகள் நூற்று அறுபத்தி ஆறு சதவீதம் வரை நிரம்பியுள்ளன. ஜெனீவா நகரில் உள்ள சாம்ப் டொலோன் சிறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில் நூற்று இருபத்தி இரண்டு சதவீதம் நிரம்பியதாக பதிவானது. அதே நேரத்தில் நியூ சேட்டல் மற்றும் ஜூரா கண்டோன்களில் சிறைகளின் மீது அழுத்தம் குறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெர்மன் மொழி பேசப்படும் பகுதிகளிலும் இதே நிலை உருவாகிறது. சூரிச் நகரின் கிரைஸ் நான்கு மாவட்ட சிறையானது தற்போது நூற்றி இரண்டு சதவீதம் வரை நிரம்பி செயற்படுகிறது. இந்த அதிக நெரிசல் மூலம் பல கண்டோன்கள் சிறைகளை விரிவுபடுத்தும் திட்டங்களையும் புதிய சிறைகள் கட்டும் திட்டங்களையும் பரிசீலிக்கின்றன. இந்த நிலைமை நீண்ட காலத்தில் கைதிகள் வாழ்நிலைக்கும் பாதுகாப்பு மேலாண்மைக்கும் சவாலாக அமையக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஜெனீவா கண்டோன் நாடாளுமன்றத்தில் பொது நீச்சல் குளங்களில் அணியப்படும் உடைகளை கட்டுப்படுத்தும் சட்ட மசோதா தொடர்பான விவாதம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த முன்மொழிவானது நடைமுறையில் புர்கினி அணிவதை தடை செய்யும் வகையில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் கண்டோன் அரசு தலையிட்டு அது சட்ட ரீதியாக பொருந்தாததாக இருக்கலாம் என கூறி இறுதி விவாதத்தை ரத்து செய்ததால் செயல்முறை நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் பின்னர் மீண்டும் நாடாளுமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டத்துக்கு ஏற்ப மாற்று முன்மொழிவுகளை அரசு தயாரிக்க வேண்டியுள்ளது. கண்டோன் அரசின் உறுப்பினரான குரோல் அண்ட் ஹாஸ் இந்த மசோதா பெண்களின் உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களுக்கு எதிரான அளவுக்கு மீறிய நடவடிக்கையாக இருப்பதாக விமர்சித்துள்ளார். முதலில் சுவிஸ் மக்கள் கட்சி பொது நீச்சல் குளங்களில் புர்கினி அணிவதற்கு அபராதம் விதிக்க வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்திருந்தது. இதற்கு எதிராக பசுமை கட்சி உறுப்பினர்கள் பெண்கள் தாங்கள் விரும்பும் உடையை அணியும் சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினர். பின்னர் இந்த யோசனை மாற்றப்பட்டு முழங்காலுக்கு கீழே நீளமில்லாத மற்றும் கைகள் வெளிப்படும் நீச்சல் உடைகள் மாத்திரமே அனுமதிக்கப்படும் என்ற விதிமுறையாக மாற்ற முயற்சி செய்யப்பட்டது. இதனால் நடைமுறையில் புர்கினி நீக்கப்படும் நிலை உருவாகும். ஆனால் இந்த விதிமுறைகளை நடைமுறைப்படுத்துவது சட்ட ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் சிக்கல்களை ஏற்படுத்தும் என அரசு எச்சரித்தது. உள்ளூர் நகராட்சிகளின் தன்னாட்சி மற்றும் அமலாக்க செலவுகள் போன்ற காரணங்களால் இந்த மசோதா மீளாய்வு செய்யப்பட வேண்டியுள்ளது. ஜெனீவாவில் புர்கினி பெண்கள் உடை சுதந்திரம் மற்றும் பொது இட விதிமுறைகள் தொடர்பான விவாதம் தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.